14 ஏஜ் கீழே இருக்கிறவங்க ஜிம் போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. 14 ஏஜ் கீழே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஜிம் போயிட்டு ஹெவி ஒர்க் அவுட் பண்ணணுன்ற அவசியம் வந்து கிடையாது. ஸோ நீங்கள் பார்த்தா நார்மலாக உங்கள் பாடி வெயிட் வச்சு ஒர்க் அவுட் வந்து பண்ணலாம். ஸோ அது மாதிரி normal pushups, pullups, plank, sitting, so running, jogging, cycling, swimming இது மாதிரி நார்மல் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணாலே உங்கள் பாடி நல்லா ஃபிட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ ஒரு 15 அப்படி இல்லாட்டி ஒரு 17 ஏஜுக்கு மேலே நீங்கள் ஜிம் போயிட்டு நல்லா வந்து ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணுறதுனால உங்கள் மசில்ஸ் வந்து நல்லாவே க்ரோ ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ 14 ஏஜ் கீழே இருக்கிறவங்க நான் ஏன் ப்ரோ ஜிம் போயிட்டு ஹெவி ஒர்க் அவுட் பண்ணலாமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நீங்கள் ஹெவி ஒர்க் அவுட் பண்ணுற அளவுக்கு உங்கள் மசில்ஸ் பார்த்தா வந்து ரெடி ஆகிருக்காது அந்த ஏஜில். அதனால் பார்த்தா வந்து ஜிம் போயிட்டு நார்மல் ஒர்க் அவுட் நீங்கள் பண்ணலாம். ஸோ ரொம்ப அதிகமாக வெயிட் வச்சு பண்ணாமல், ஸோ ஜிம் பிகினர் வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு என்ன கேட்டால் நார்மல் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் 14 ஏஜ் கீழே இருக்கிறவங்க ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறது நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். So running, jogging, cycling, swimming, so plank, pushups, pullups, so இது மாதிரியான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணாலே உங்கள் பாடி வந்து ஃபிட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். என்ன கேட்டால் ஜிம் நீங்கள் போக வேணாம்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ மணி வேஸ்ட்டு தான். அதனால் மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ 14 ஏஜுக்கு கீழே இருக்கிறவங்க பார்த்தோன்னா ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நம்ம சேனலில் பார்த்தோன்னா வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஜிம் சம்மந்தமான எக்யூப்மெண்ட்ஸ், ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறதுலே எனக்கு ஏதாவது ஒரு நல்ல எக்யூப்மெண்ட் சொல்லுங்கள் ப்ரோ, 2000க்கு ஒரு நல்ல எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே இருக்கிற மாதிரி சொல்லுங்கள் ப்ரோ, தம்பிள்ஸ், பார்பல்ஸ் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா, ஸோ இந்த வீடியோட டைட்டில் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த டைட்டிலை கிளிக் பண்ணிங்கனாலே வியூ ப்ராடக்ட் நிறையா வரும். அந்த வியூ ப்ராடக்ட்டில் அதில் இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பைனோ கொடுத்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறையா ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்தோன்னா நான் யூஸ் பண்ணுற ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணி. ஸோ நிறையா ப்ராடக்ட் இருக்கும். அந்த ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிங்க அப்படின்னா நிறைய டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ அதனால் மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய சப்ஸ்கிரைபர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, எனக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டுது. ஸோ இன்னும் நிறையா பர்ச்சேஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ கூட ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சு ஆல் ஆன் ஆப்ஷனில் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரும்.